வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். மனிதனுடைய மனதிலே ஒரு நிறைவு வேண்டும். அந்த நிறைவிலிருந்து எழக்கூடியதுதான் இன்பமான வாழ்வு என்பதாகும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனம் புலன் உணர்வினில் மயங்கிட மாயையாம், மனமுயர் வெளியினில் மருவி தோய்ந்திட மனமுயர்ந்த அறிவெனும் ஆபதம் எய்திடும் மனம் அறிவாகிய மனிதனும் தெய்வமே. மனம் மாயை என்பார்கள் மனநிலை மாற்றத்தை, மனம் மாய்வதே இல்லை மனம் மெய்ப்பொருளாகி மனம் அறிவாகி மறுபிறப்பெய்திடும் மனம் அறிவாகிய மனிதனும் தெய்வமே என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கு மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும் கரைந்து போம் தன்மனைப்பு காணும் தெய்வம் என்று இந்த ரெண்டு கவிதையை கொடுத்திருக்காங்க. வரிகள் என்ன சொல்லுது? மனிதனுடைய மனதிலே ஒரு நிறைவு வேண்டும். அந்த நிலையில் இருந்து எழக்கூடியதுதான் இன்பமான வாழ்வு என்பதாகும். குழந்தை உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து அந்த குழந்தைகளுக்கு பக்தி மார்க்கத்தை உண்மை உணர்ந்த மகான்கள் ஞானிகள் ஏற்படுத்தினாங்க. அவர்களுக்கு பருவமடைகிற பெண்களுக்கும் பதினாலு வயது நிரம்பிய ஆண்களுக்கும் அந்த தீட்சை உயிர் சக்திக்கான பயிற்சிகளை பெற முடியும். அந்த உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்தே அவங்களுக்கு அந்த மனதிற்கான ஒரு அமைதியையும் ஒழுக்க பழக்கத்துக்கான ஒரு விளக்கத்தையும் அந்த குழந்தை பிராயத்துல அந்த குழந்தைகள் முழுமையாக பெற்று வளர வேண்டும் என்ற அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்துல கொடுக்கப்பட்டதுதான் பக்தி மார்க்கம். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சொர்க்கம் நரகம் என்று சொல்லி வைத்து, நரகம் நீ மற்றவர்களுக்கு துன்பம் விளைவித்தால், பிற உயிர்களுக்கு துன்பம் விளைவித்தால் நீ நரகத்துல துன்பங்களை அனுபவிப்பாய் என்று சித்தரிக்கப்பட்ட படங்கள் மூலமாகவோ, நீ நல்ல உயர்வான ஒழுக்க பண்பாட்டோடு மற்றவர்களுக்கு நன்மை, பிற உயிர்களுக்கு நன்மை செய்து வாழ்ந்தா சொர்க்கத்துல நல்ல சொர்க்க வாழ்வு வாழலாம் என்பது போல படங்களை சித்தரித்தாங்க.
பக்தி மார்க்கத்துல உண்மை உணர்ந்த மகான்களுக்கு மகான்கள் இந்த பதினாறு அடிப்படை காரணங்கள்னு சொல்லக்கூடிய கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பல ஆராய்ச்சி, பழக்கம், வழக்கம், ஒழுக்கம் என்ற இந்த பதினாறு அடிப்படை காரணங்கள்ல ஏழு விதமான சம்பத்துக்களான உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல்வலிவு, சுகம், செல்வம் என்ற இந்த ஏழு சம்பத்துக்கள்ல நிறைவு பெறணும். ஒரு ஒரு காரணங்களாலும் இந்த ஏழு சம்பத்துக்கள்ல மாற்றம். குழந்தை பிறந்த உடனே புருவ மத்தியில விபூதி வைப்பாங்க, தலை உச்சியை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போ அந்த குழந்தை பிராயத்திலேயே அந்த புருவ மத்திக்கும் தலை உச்சிக்கும் அவங்க அந்த ஆக்னை துரியம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைகள்ல அந்த குழந்தையிலிருந்தே அந்த பழக்கத்துக்கு வரணும். அப்பதான் மனம் அமைதியாகவும் அந்த பேரானந்த நிலையில உயர்வு நிலையிலே இருக்கும் என்பதை உணர்ந்து தான் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பருவமடைந்த பெண்களுக்கும் பதினாலு வயது நிரம்பிய ஆண்களுக்கும் ஞான மார்க்கம் என்பது அவசியமான ஒன்று. முற்காலத்திலெல்லாம் மனதுக்கான அந்த தியான பயிற்சி என்பது குடும்ப வாழ்க்கைகளை நிறைவு செய்துட்டு அதன் பிறகு அவங்க அந்த காடுகளில் போய் கடுந்தவம் பண்ணாங்க. பத்து பதினைந்து ஆண்டுகள் செய்து ஒரு கோடி பேர்த்துல ஒரு ஒரு நபர் கூட சக்சஸ் ஆக முடியாத சூழ்நிலை இருந்து வந்தது. அவர்களுடைய அந்த அலைகள் எல்லாம் வான்காந்தத்திலிருந்து சுவாமிஜியினுடைய அந்த எண்ணத்துல மனதுல அது வந்து இணைந்து இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கக்கூடியதுதான் மனவளக்கலையில மனதுக்கான எளிய முறையிலான தியான பயிற்சி. ஒரு பதினாலு நிமிடங்கள்ல பதினாறு பதினைந்து பதினாறு வருடங்கள் கடுமையாக தவம் செய்யக்கூடிய அந்த ஒரு உயர்ந்த ஒரு நிலையை மிக எளிமைப்படுத்தி ஆண் பெண் இருபாலரும் பத்து பதினாலு நிமிடங்கள்ல விளக்கங்களோடு தங்களுடைய புருவ மத்தியில உயர்த்தி கொடுத்து அதன் பிறகு படிப்படியாக தியான வாழ்க்கையாக மாற்றி நம்முடைய மனதை தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நாம நம்ம இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக